காண்போரை கலங்க வைத்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் அதிர்ச்சி தரும் பல்வேறு உண்மைகள் வெளிவந்துள்ளன. 40 பேர் உயிரிழப்பிற்கு காரணமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பிரச்சார கூட்டத்தில் என்னென்ன தவறுகள் நடந்தன, ஏன் இத்தனை பேர் உயிரிழந்துள்ளனர் என்று உள்ளூர் மக்கள் அடுத்தடுத்து அதிர்ச்சி தரும் தகவல்களை தெரிவித்துள்ளனர். தவெகவினரும் உள்ளூர் பொதுமக்களும் திமுக அரசின் மீதும் முதல்வர் Stalin தலைமையிலான காவல்துறை மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றனர். குறுகலான இடத்தில் காவல்துறை அனுமதி கொடுத்தார்கள். போதுமான அளவில் சம்பவ இடத்தில் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் இல்லை. விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போது மின் தடை ஏற்பட்டது. விஜய் பேருந்தின் மீது பேசும்போது 2-3 செருப்பு வீசப்பட்டது. கூட்டத்திற்குள் கற்கள் வீசப்பட்டன. உளவுத்துறை எவ்வளவு பேர் கூடுவார்கள் என்பதை கணிக்க தவறிவிட்டது. காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் போதுமான ஒருங்கிணைப்பு இல்லை. பள்ளி விடுமுறை மாலை நேரத்தில் கல்லூரி முடிந்து வந்த மாணவர்கள் கூட்டத்தின் எண்ணிக்கையை அதிகரித்தனர். கரூர் தொழில் நிறுவனங்களில் அரை நாள் விடுமுறை விடப்பட்டதால் தொழிலாளர்கள் மாலை நேரத்தில் அதிக அளவு கூடினர். மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்தவர்களை சரியான நேரத்தில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லவில்லை. கரூர் அரசு மருத்துவமனையில் போதுமான அளவு மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆக்சிஜன் வசதிகள் இல்லை. ஆனால் காவல்துறை தரப்பிலும் விஜய் கட்சிக்கு எதிரானவர்களும் வேறு சில காரணங்களை 40 பேர் உயிரிழப்பிற்கு காரணமாக சொல்கின்றனர். குழந்தைகள், பெண்களை கூட்டத்திற்கு அழைத்து வந்தனர். 7 மணி நேரம் தாமதமாக விஜய் வந்தார். குடிநீர், உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை. ஆம்புலன்ஸ் செல்வதற்கு தொண்டர்கள் இடம் கொடுக்கவில்லை. விஜய் பிரச்சார பேருந்தை நோக்கி ஒரே நேரத்தில் குவிந்தனர். மரத்தின் மீதும் கட்டிடத்தின் மீதும் மின் கம்பங்களின் மீதும் தொண்டர்கள் ஏறி நின்றனர். ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை தாக்கினர். திமுக அரசு ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைத்து விசாரணையை தொடங்கியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் உயர்நீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். விசாரணை முடிவுகள் வரும்போது திறனற்ற Stalin அரசின் அலட்சியத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்த உண்மை நிலவரம் வெளிவரும் என்கின்றனர் கரூர் பொதுமக்கள். திமுக அரசு கரூர் சம்பவம் குறித்து விரிவான அறிக்கை அளிக்க வேண்டும் என தமிழக ஆளுநர் கேட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சகம் முதலமைச்சர் Stalin இடம் பேசி விளக்கம் கேட்டுள்ளது. அடுத்தடுத்த அறிக்கைகள் வரும்போது மேலும் பல உண்மைகள் வெளிவர காத்திருக்கின்றன.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.